எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்துக்குள்ளானதில் பிளாஸ்டிக் கழிவுகளை ஆய்வு செய்வதற்காக பிரித்தானியாவைச் சேர்ந்த விசேட நிபுணர் ரிச்சர்ட் தோம்சன் உள்ளிட்ட குழுவினர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்துக்குள்ளாகி கடலில் மூழ்கியதன் பின்னர் கரையொதுங்கிய பிளாஸ்டிக் கழிவுகள் புத்தளம், வத்தளை பிரதேசங்களில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த பிளாஸ்டிக் கழிவுகளை ஆய்வு செய்வதற்காக நிபுணர் ரிச்சர்ட் தோம்சன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். இதேவேளை அவருக்கு உதவும் வகையில் ஆஸ்திரேலியாவின் சட்டத்தரணி மிச்சல் டெய்லரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகளூடாக நாட்டின் கரையோர வளங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான ஆய்வு அறிக்கையை பேராசிரியர் ரிச்சர்ட் தோம்சன் இதன் போது தயாரிக்கவுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அவர் இதற்கு முன்னரும் நாட்டுக்கு வருகை தந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளியாகியுள்ள 2023ஆம் ஆண்டுக்கான காப்புதுர உயர்தர பரீட்சையில் மாவட்ட ரீதியாக முதலாவது இடத்தையும் அகில இலங்கை ரீதியாக 32வது இடத்தையும் பெற்ற பாலகிருஷ்ணன் வஜினா கௌரவிப்பு நிகழ்வானது நேற்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. குறித்த மாணவி இன்றைய தினம் அவர் கல்வி கற்ற பாடசாலையான பட்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர கல்லூரியில் இருந்து மேற்கத்தைய இசை வாத்தியங்கள் முழங்க ஊர் மக்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்கள், கல்விமான்கள், அயல் ஊராவர்கள் என அனைவரும் புடைசூழ அவரது ஊரான சாந்தி கிராமத்துக்கு ஊர்வலமாக காரில் அழைத்து செல்லப்பட்டார். பின்னர் சாந்தி சன சமூக நிலையத்தின் குறித்த மாணவிக்கு கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. ஊரவர்கள், அயலவர்கள், உறவினர்கள், ஆசிரியர்கள், கல்விமான்கள் என பலர் மாணவிக்கு மலர் மாலை அணிவித்ததுடன் தங்க ஆபரணங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்களுடன் பல்வேறு பரிசு பொருட்களும் நினைவு சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. ஊடகங்கள் வாயிலாக மாணவியின் சாதனையை பார்வையிட்ட புலம்பெயர் தேசங்களில் வசிக்கும் உறவுகளும் குறித்த மாணவிக்கு பரிசு பொருட்களை வழங்கியதுடன் புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் ஒருவர் துவிச்சக்கர வண்டியையும் வழங்கியிருந்தார். அதனை வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் மாணவியிடம் கையளித்துள்ளார். இலங்கையில் விசேட வைத்தியர்களின் பற்றாக்குறையால் பல வைத்தியசாலைகளில் சத்திர சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டிலுள்ள வைத்தியசாலைகளில் சுமார் 2000 விசேட வைத்தியர்களின் பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் சுகாதார சேவைக்காக அங்கீகரிக்கப்பட்ட விசேட வைத்தியர்களின் எண்ணிக்கை 4000 எனவும் தற்போது 2150 விசேட வைத்தியர்கள் மாத்திரமே இருப்பதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சத்திர சிகிச்சை நிபுணர்கள், குழந்தை நல வைத்தியர்கள், இரத்தம் ஏற்றும் நிபுணர்கள், பாலியல் நோய் வைத்தியர்கள் மற்றும் சத்திர சிகிச்சை நிபுணர்களுக்கு பற்றாக்குறை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து 1000க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளமையினால் இந்த தட்டுப்பாடு நிலவுவதாகவும் சுகாதார திணைக்கள அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். வெளிநாடுகளுக்கு செல்லும் விசேட வைத்தியர்கள் நாடு திரும்ப மாட்டார்கள் எனவும் அவர்களை நாட்டில் தங்க வைப்பதற்கான முறையான வேலை திட்டம் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் விரைவில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தற்போது தீவிரமாக ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் திருடர்களை பிடிப்பதற்காக குறிப்பிட்டுக் கொண்டு அரசியல் செய்யும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பிரதான எதிர்க்கட்சிகள் செயற்படுகின்றன. ஊழல் இல்லாத அரச நிர்வாகத்தை எம்மால் உருவாக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namal rajapaksha தெரிவித்தார். ரத்தோட்ட பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்தை ரத்தோட்ட பகுதியில் நடத்தினார். ஆகவே எமது அரசியல் பயணத்தில் ரத்தோட்ட பகுதி இன்றியமையாதது. 69 லட்சம் மக்கள் பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கோட்டபாய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். உள்நாட்டு உற்பத்திகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி தேசிய தொழில்துறையை மேம்படுத்திக் கொண்டிருந்த வேளை துரதிருஷ்டவசமாக கோவிட் பெருந்தொற்று தாக்கத்துக்கு முகம் கொடுக்க நேரிட்டது. கோவிட்-19 பெருந்தொற்றில் இருந்து மக்களை பாதுகாக்கும் போது பொருளாதார ரீதியில் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்பதை நன்கு அறிவோம். கோவிட்-19 பெருந்தொற்று தாக்கத்துடன் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பை ஒரு தரப்பினர் தமது அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொண்டார்கள். அரசியல் சூழ்ச்சியினால் தான் எமது அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது. நெருக்கடியான தீர்வு காண்பதற்கு நாடாளுமன்றத்தின் ஊடாக தற்காலிக தீர்மானத்தை எடுத்தோம். சர்வதேச நாணய நிதியத்தை மாத்திரம் கொண்டு பொருளாதார ரீதியான தீர்மானங்களை எடுக்க முடியாது. நாட்டுக்கு எதிரான எவ்வித தீர்மானங்களையும் நாங்கள் எடுக்கப் போவதில்லை. இலங்கையை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாங்கள் ஏற்போம். 30 வருட கால யுத்தத்தை நிறைவு செய்து நாட்டை அபிவிருத்தி அடையச் செய்த தலைவர் எம்மிடம் உள்ளார் என்று namal rajapaksha தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதிட்டு திட்டம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட மாட்டாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே ராஜாங்க அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாதிட்டு திட்டத்துக்கு பதிலாக இடைக்கால ஒதுக்கீடு திட்டம் ஒன்று முன்வைக்கப்படும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் இறுதியில் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி அல்லது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளின் அடிப்படையில் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட இடமளிக்கும் நோக்கில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லாத பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். வடக்கு மாகாண வேலையில்லாத பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இன்றைய தினம் காலை போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இப்போராட்டத்தில் கலந்து கொண்டோர் பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில் ஒரே ஒரு பரீட்சையில் பறந்து போன பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டம் வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும், எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, படிப்புக்கும் போராட்டம், வேலைக்கும் போராடுவதா, படித்ததுக்கு கூலி தொழிலா, கடைசி வரைக்கும் படித்தவர்கள் இந்த நாட்டின் சாபக்கேடுகளா, பல வருட கனவு வெறும் கனவாக போய்விடுமோ, படித்தும் பரதேசிகளாக திரிவதா என கோஷங்கள் எழுப்பப்பட்டதுடன் அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்றும் என்றும் இல்லையில் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் நபரொருவரின் மோசமான செயற்பாடு குறித்து சமூக வலைதளங்களில் கடும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு கோடீஸ்வரராக மக்கள் மத்தியில் வெளிப்படுத்திய நிலையில் தன்னை தியாகி என அவரை அழைத்து வருகின்றார். இந்நிலையில் இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு எதிராக தாள் நாணயத்தாளை காலால் மிதித்து இந்நிலையில் இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு எதிராக தாள் நாணயத்தை காலால் மிதித்து சேதப்படுத்தும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. கோடிக்கணக்கான பணத்தை தானமாக வழங்க அவருக்கு பணம் எங்கிருந்து வருகின்றது, இதன் பின்னணியில் யார் உள்ளார் என்பது பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. இலங்கையில் தமிழர்கள் மத்தியில் தன்மானம் மேலோங்கியுள்ள நிலையில் இலவசம் என்ற பெயரில் மக்களை சோம்பேறிகளாக மாற்றும் சதி திட்டத்தின் பின்னணியாக இருக்கலாம் என பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். இதனை சட்ட ரீதியாக அணுகினால் தியாகி என அடையாளப்படுத்தப்படும் கோடீஸ்வரர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. கொழும்பு கேண்டி பிரதான வீதி மங்களகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொழும்பிலிருந்து கேண்டி நோக்கி பயணித்த லொரி ஒன்று எதிர் திசையில் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டி சாரதியும் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த பெண் கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் ரம்புக்கணை பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இதற்கிடையே விபத்தில் உயிரிழந்த யுவதியின் நாயும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த யுவதி ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மாணவி என்றும் இன்னும் சில நாட்களில் தனது பட்டப்படிப்பை முடிக்க தயாராகியிருந்தார் எனவும் கூறப்படுகின்றது. உயிரிழந்தவரது சடலம் கேகாலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கேகாலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.